சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு, சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கு உங்களுடைய லக்னத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இப்ப குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சியாகி அமர்ந்திருக்கிறார். அவருடைய பார்வை வந்து நான்கு ஆறு எட்டாம் இடங்களுக்கு படுறது. அஷ்டம சனி காலத்துல குரு பார்வை படுறது அந்த சனி மேல அப்படிங்கிறது உங்களுக்கு பல பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே சந்திரனுடைய பிரயாணம் வந்து உங்களுடைய நான்கு ஐந்து ஆறாம் இடங்களுக்கு அமைந்திருக்கின்றது. வார ஆரம்பத்தில் விருச்சிக ராசிக்குள்ள இருக்கிற சந்திரன் வந்து அவரோட புதனும் சேர்ந்து இருக்கார். உங்களுடைய ராசி லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்திற்கும் அதிபதியான புதனும் போய் அந்த நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். பல பேருக்கு ஏதாவது சொத்துக்களை வந்து நான் வித்துட்டு புதுசு வாங்கணும், ஒரு பழைய சொத்தை வந்து நான் டிஸ்போஸ் பண்ணணும், இல்லை ஒரு வாகனத்தை நான் வந்து வித்துட்டு வேற ஒன்று புதுசு வாங்கிக்கணும் அப்படின்னா அது எல்லாம் மாற்றிக்கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. ஒன்று, ஒரு ஒரு பழைய விஷயத்தை வந்து நீங்க அதை விற்றுட்டு அதுல இருந்து வரக்கூடிய பணத்தை நீங்க ஒரு சேமிப்பாகவோ இல்லை இன்னொரு இன்வெஸ்ட்மெண்ட்டாவோ மாத்தலாம். அதை இப்போ பேங்க் லோன் போட்டிருந்தேன் அப்படின்னா அதையும் வாங்கி இதை ஒரு ப்ராப்பர்ட்டியா வாங்குறது, இது மாதிரி எல்லா விஷயங்களுமே நீங்க பண்ணிக்கலாம். பல பேருக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு வழக்கு சம்பந்தமான விஷயங்களை நீங்க மாட்டின்னு இருந்தீங்க அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் இப்போ வெளிவரலாம். அதுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். எப்பயுமே இந்த ஆறு எட்டாம் இடங்கள் வேலை செஞ்சு அதுல வந்து குருவுடைய பார்வைப்படும் போது, சுபகிரகத்தினுடைய பார்வைப்படும் பொழுது சிக்கல்களிலிருந்து வெளிவரும் காலம் அப்படின்னு அதை நம்ம எடுத்துக்கணும். இப்ப சந்திரன் வந்து பிரயாண கிரகம், அவர் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு உண்டானவர். அவர் வந்து நான்கு ஆறு எட்டு அப்படின்னு போகும்போது ரொம்ப ஒரு எக்ஸ்டென்சிவ் டிராவல் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலத்துக்கெல்லாம் நான் போய் என்னோட படிப்பையோ என்னுடைய வேலையவோ நான் தொடர போறேன், அதற்காக ஒரு இடமாற்றத்திற்கு நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறது கட்டாயமாக மாற்றம் உண்டு. நீங்க வந்து வேலை செய்யற இடமாகட்டும், தொழில் செய்யற இடமாக இருக்கட்டும், நீங்க வந்து வெளிநாட்டு கல்விக்காக இருக்கட்டும், வீடு மாறுறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இந்த வாரம் நடக்கக்கூடிய காலகட்டம். அதுக்கு வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸாக கொடுத்து நீங்க வேலையை முடிச்சுட்டு வந்துருவீங்க. உத்தியோகம் செய்யற இடத்துலயுமே வந்து ஏதாவது ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு ஒரு மாறுதல் வேணும், உங்களுடைய ஒரு பொசிஷனே மாறும் அப்படிங்கிறதையும் நீங்க கட்டாயமா எடுத்துக்கலாம். வேலை செய்யற இடத்துல உங்களுடைய தகுதி என்ன, உங்களுடைய திறமை என்ன அப்படிங்கறத அடுத்தவங்க புரிஞ்சுட்டு அதற்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. அதனால உங்களுக்கு மனசுல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தி கிடைக்கும். ஏன்னா புத பகவானும் போய் நான்காம் இடத்துல அமரும் பொழுது உங்களுடைய திருப்தி ஸ்தானத்திற்கு உண்டானவர் அவர், அவருக்கும் குரு பார்வைப்படுகிறது. மனசும் நல்லா இருக்கும், உடம்பும் நல்லா இருக்கும். அடுத்தது தாயாருடைய ஆரோக்கியம், அது சம்பந்தமான கவலைகளில் இருந்தவர்களுக்கு அந்த கவலையில இருந்தெல்லாம் நீங்க வெளியில வந்துடலாம். அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தமான அவங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத செலவு நம்ம குழந்தைகளுக்காக பண்றோம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அதுல இருந்து நீங்கள் விடுபட முடியும். அந்த அவங்களுக்கு சம்பந்தமான சுப செலவுகளை நீங்க பண்ணுவீங்க. அவங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக சில சுப செலவுகளை பண்ணிக்கொள்ள முடியும். ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் அகன்று உரிய மருத்துவம் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நிறைய பேர் வயசானவங்கெல்லாம் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு ரொம்ப நாள்பட்டு நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டே வரேன், அது சரியாகலை அப்படின்னா இனி சரியாகும். உடம்புல அந்த இழந்த ஆரோக்கியத்தை நீங்கள் மீட்டெடுத்துக்கொள்ள முடியும். அது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டம். அதனால பல வகையிலுமே வந்து மாற்றங்கள்ங்கிறது இந்த வாரத்துல உங்களுக்கு வந்து ஷுவரா காத்துட்டு.